அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம இனிப்பு சேமியா செய்ய போகிறோம். எப்போவுமே சின்னதில் தான் செய்வோம். இப்போ இப்படியே முழுசாக போட்டு டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் சேமியா ஒன்று, திராட்சை, முந்திரி, சாரப்பருப்பு கொஞ்சம், ஜீனி. நம்ம கொஞ்சம் ஜீனியில் ஏலக்காய் போட்டு ஒரு 5-6 ஏலக்காய் போட்டு பொடிச்சு வச்சுருக்கோம். முழுசாக போடுறத விட இப்படி போட்டிங்கன்னா நல்லா நல்லா வாசமாக இருக்கும். நெய் தேவையான அளவு, கொஞ்சம் ஆயிலு. இப்போ வந்து நம்ம வந்து ஆரஞ்சு கலர் தான் நம்ம போடுறோம். கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெய் ஊற்றிருக்கோம், சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் இதை நெய்யிலேயும் செய்யலாம், ரெண்டும் கலந்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயும் நெய்யும் விட்டுருக்கோம். இப்போ அதுலேயே முந்திரி போட்டு வறுத்து எடுத்துடலாம். முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். முந்திரி கொஞ்சம் வறுத்தாச்சு. இப்போ அதில் சாரப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கருகிராமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் திராட்சை போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் அப்படியேவும் செய்யலாம், தண்ணி ஊற்றி. இது சும்மா நம்ம கார்னிக்ஸ்காண்டி மேலே போடுறதுக்காண்டி எடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். போதும், இந்த அளவு ஊற்றினா போதும். நம்ம சுடுதண்ணி பக்கத்தில் வச்சுருக்கோம், தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போடுறோம். இப்போ நம்ம அந்த சேமியாவை போட்டுக்கலாம். நம்ம இதை உடச்சி சேர்க்குறதுல அப்படியே தான் சேர்க்குறோம். அதுதான் கொஞ்சம் வித்தியாசமான கேசரி. பாருங்கள், இது வேக வேக அப்படியே உள்ளக்க போயிடும். நம்ம சாதாரண எப்பவும் ஒரே மாதிரி கேசரி செய்வோம். இப்போ அதிலே இது கொஞ்சம் வித்தியாசமான கேசரி. தண்ணி நீங்கள் வந்து கொதிக்க வச்சு தான் நம்ம வச்சுருக்கோம். பத்தலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம்.
அது வேக வேக சேமியா வந்து உள்ளக்க போயிடும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நூடுல்ஸ் மாதிரி இருக்கும் கேசரி, சேமியா கேசரி வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், உள்ளக்க போயிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் இது நல்லா வேகட்டும். நம்ம இது வெந்ததுக்கு அப்புறம் தான் கலர் பொடி, ஜீனி எல்லாம் சேர்க்க போகிறோம். பாருங்க, இந்த இது வந்து நூடுல்ஸ் மாதிரி ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நம்ம ரவையில் கேசரி சாப்பிட்ருப்போம். இது 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வேக விடணும். எப்படி வெந்துருச்சுன்னு பாருங்க. வெந்துருச்சு பாருங்க. போதும், இந்த அளவு வெந்துச்சுன்னா இப்போ வந்து நம்ம ஜீனியை போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம மஞ்சள் கலர் பொடி போட்டு தான் நம்ம இதுக்கு பதிலாக மஞ்சத்தூள் கூட போட்டுக்கலாம். நல்லா பியூர் மஞ்சத்தூளாக இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த கலர் பொடி தேவையில்லைன்னா இன்னும் லைட்டாக கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை கேசரி நீங்கள் சேமியா கேசரி செஞ்சு பாருங்கள். நல்லா நூடுல்ஸ் மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா இன்னும் நல்லா, ரொம்ப ட்ரையாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் ஆறுனொட்டி அப்படியே நல்லா இறுகிரும். எப்படி இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சேமியா கேசரி நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். சாப்பிட்றப்ப நீங்கள் உடச்சி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் ரெட்டு கலர் கூட போட்டுக்கலாம். போதும், இந்த அளவு இருந்தால் தான் ஆறும்போது நல்லாயிருக்கும். இல்லாட்டி ரொம்ப ட்ரையாக வர வரன்னு ஆயிரும். இதோட எடுத்துடலாம். எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கே நல்லா வித்தியாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம உடைக்கவே இல்லை சேமியாவை. அது கிண்டும் போதே பாதி உடஞ்சிருச்சு. முழுசாக அப்படியே இருக்கும்.
மேலே கொஞ்சம் நெய் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப நல்லா வாசமாக இருக்கும். பாருங்க, நம்ம வறுத்து வச்ச சாரப்பருப்பு, முந்திரி, திராட்சை, இதில் நீங்கள் பாதாம் பிஸ்தா கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதிலே திராட்சையிலே கார்னிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு அருமையான சேமியா கேசரி டிஃப்ரெண்ட்டான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. இது போல் நீங்களும் செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு டிஷ்ஷும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஒரு நூடுல்ஸு ஸ்டைலில் ஒரு சேமியா கேசரி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.